இவருக்கெல்லாம் நிஜமா அறிவு இருக்கா? தான் Thirumavalavan பேசியிருக்காருன்னா, ஒரு தடவை நம்ம ஒருத்தர் இருக்காரு பேண்டவரா, அவர் பேர் என்னது, உலக நாயகனா உலக நாயகனா, மறுபிறவி உண்டு கர்மா வேலை செய்யும் என்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்து தீவிரவாதி. அந்த அடிப்படையில் காந்தி இந்து தீவிரவாதி, அப்ப திருவள்ளுவர் இந்து தீவிரவாதி. எழு பிறப்புங்கிற வார்த்தை சொல்வார். ஒரு பிறப்பில் பெற்ற கல்வி எல்லா பிறப்பிக்கும் தொடர்ந்து வரும். உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழுத்தல் போலும். சோ Thirumavalavan என்ன வேலை செய்கிறார்?
இதே மாதிரி நாங்க சனாதனத்தை வந்து வேறறுப்போம் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்களும் Thirumavalavan அவர்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த maduraimanadu மூலமா இதே கொள்கை வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா?
அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அவர் பேசியதற்கு அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடல. சென்னை உயர்நீதிமன்றம் அவர் பேசியது கீழ்த்தரமானது, தரக்குறைவானதுன்னு ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழக அரசியலை பத்தின பல கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
இப்ப நம்ம maduraimanadல பாத்தீங்கன்னா நம்ம Thirumavalavan அவர்கள் வந்து அந்த திருநீர் அழிச்சார் இல்லையா, அந்த பிரச்சனையை பத்தி annamalai அவர்கள் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அதுக்கு பயந்துகிட்டே இவர் வந்து ஒரு பதிலடி கொடுத்திருக்க வீடியோ வந்து இப்ப வெளியாயிட்டு இருக்கு. அவர் வந்து அவருக்கு பயந்துட்டு தான் இதை பண்ணாரா, இல்ல வந்து அவர் நார்மலா சொன்னதை அப்படி மாத்திட்டாங்களா சார்?
இல்ல, நீங்க உங்களுக்கு ஜாலியா போகும்னா, எனக்கு தெரிஞ்சு திமுக தலைவராக திரு கருணாநிதி இருந்தப்போ அவருக்கு ஒரு ஜோசியர் சொன்னார் மஞ்சள் துண்டை போடணும்னு. அதுல இருந்து மஞ்சள் துண்டு போட்டார். அது எதுக்காக மஞ்சள் துண்டு போடுறேன்னு சொல்றதுக்கு அவர் மாத்தி மாத்தி ஒரு ஏழு எட்டு விளக்கம் கொடுத்துருப்பார். பைத்திய அறிவுன்னு அவங்க கேங்கு தன்னை சொல்லிப்பாங்க. பகுத்தறிவுன்னு ஒரு வார்த்தை கிடையாது. ஏன்னா நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு செயல்படுறதுக்கு பேர் அறிவு. பகுத்தறிவுன்னு ஒண்ணு கிடையாது. பைத்தியகாரத்தனத்துக்கு பேர் தான் பகுத்தறிவுன்னு இவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ கருணாநிதி மஞ்சள் துண்டு போடுறதுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாரோ அது மாதிரி முதல்ல என்ன சொன்னாரு, தானாக அழிச்சேன். அதுக்கு அடுத்தது அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு மேல அது இருந்துச்சு.
இருந்துச்சு.
அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்லியிருக்காரு, வேர்வை அழிக்கிற மாதிரி. ஆனா அந்த வீடியோ இருக்கு எல்லோருக்கும் தெளிவாக அந்த ஒரு குடும்பத்தினருக்கு இது செல்ஃபி எடுக்கிறப்ப அதை மாதிரி அழிக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் போய் அங்க இருக்கிற ஆக்கிரமிப்பு தர்காக்குள்ள போய் தொப்பி போட்டுக்கிட்டு அந்த வீடியோவோ போட்டோ வர்றதை பத்தி கவலைப்படல. ஆனால் தான் ஒரு தமிழன், நீரில்லாத நெற்றிப்பால்னு சொன்னது ஔவையார். ஆனா அந்த நீரை அழிக்கிறாருன்னா இதுக்கு அண்ணாமலைக்கு பயந்து அவர் பண்ணல, தமிழர்களுடைய எழுச்சிக்காக பண்ணியிருக்காரு. அங்க வந்து அஞ்சு அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னாங்க. மூணு நாள்ல மொத்தம் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க. அன்று இரவு அந்த கந்தசஷ்டி கவசம் சொல்றப்ப பல்வேறு யூடியூப் சேனல்கள் ஆன்லைன் மூலமா ஒரு கோடி பேர் கலந்து கொண்டிருக்காங்கன்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாற்றம் அவர்களை பயமுறுத்தி இருக்கு. ஸோ எப்படி க மஞ்சத்துண்டுக்கு கருணாநிதி விளக்கம் கொடுத்தாரோ இவர் விபூதி அழிச்சதுக்கு விளக்கம். பட் இவருக்கெல்லாம் நிஜமா அறிவு இருக்கா?
இவரே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முருகரை தமிழ் கடவுள்னு சொல்லிட்டு பிள்ளையாரை வந்து ஆரிய கடவுள்னு சொல்றோம், ரெண்டு பேரும் சிவபெருமானுக்கு பிறந்தவருங்க, அப்புறம் நம்ம முருகனை வழிபட்டா ஆரிய வழியில நம்மளும் போயிடுறோம்னு பேசினார்.
நம்மளுக்கும். ம்.
இப்ப எதுக்கு இந்த வேலை? எதுக்காக நீங்க திருப்பரங்குன்றம் போனீங்க? திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எதுக்காக ஒரு முஸ்லீம் மதவெறியனை வச்சுக்கிட்டு மனித சங்கிலி நிக்கிறீங்க? அதுக்கு முன்னாடி போன வாரம் என்ன மாநாடு ஒண்ணு நடத்துனீங்க, என்னது மத வெறி மாநாடா? அவர் பேர்ல மதச்சார்பற்ற, அதாவது தமிழர் விரோதங்கிற வார்த்தைக்கு அவங்க கொடுக்குற பேர் தான் அந்த மதச்சார்பற்ற. இப்ப வக்ஃப் போர்டு சொத்து தமிழன் சொத்தை அவன் எடுத்துக்கிட்டான், ஆதாரமே இல்லாம எந்த விதமான ஆதாரமும் இல்லாத எடுத்துக்கிட்டு இந்த சொத்து என்னதுன்னு சொல்லிட்டா அவனை விட்டுட்டு அதுக்கு நீங்க ஆதாரம் ஆதரவு கொடுத்து மீட்டிங் போறீங்கன்னா என்ன அர்த்தம் சார்? டாக்குமெண்ட் இருந்தா எந்த சொத்தா இருந்தாலும் யார் யாருதுன்னு வந்துட போகுது. எல்லா ரெக்கார்டும் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல இருந்து பிரிட்டிஷ்காரன் எழுதி வச்சிருக்கான். ஸோ வாய் மூலமான கொடுத்த சொத்துங்கிறதெல்லாம் இல்லை. எல்லா உங்க ஊர் எந்த ஊரா இருந்தாலும் அவர் ஊர் எந்த ஊரா இருந்தாலும் அதுக்கு பட்டா இருக்கு, இந்த ரெக்கார்டு இருக்கு, எல்லா ரெக்கார்டும் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப திடீர்னு எவனோ வருவான், இந்த சொத்து இந்த கோயில் எல்லாம் வக்ஃப் போடுது அப்படின்னு சொன்னா விட்டுட்டு போகணும்னா இது எந்த உள்ள அறிவு உள்ளவனும் எடுத்துக்க முடியாது. இதுக்காக ஒரு மாநாடு போடுறீங்க. அதே கோயில் நிலமா இருந்தா யூஸ் பண்றவனு கொடுக்கணும்ன்றீங்க. இது என்ன பேச்சு இது? ஸோ Thirumavalavan இது மாத்திரம்தான் Thirumavalavan பேசியிருக்காருன்னா, ஒரு தடவை நம்ம ஒருத்தர் இருக்காரு பேண்டவரா, அவர் பேர் என்னது, உலக நாயகனா உலக நாயகனா, அவர் என்ன சொ ஆமா அவர் என்ன சொன்னாரு, காந்தி கோட்சேயை பயங்கரவாதி என்று சொன்னால் காந்தியை இந்து தீவிரவாதி என்று சொல்லலாம் அப்படின்னாரு.
கமலஹாசன் அவர்கள்.
இதை Thirumavalavan கேட்ட உடனே Thirumavalavan என்ன சொல்றாரு, யாரெல்லாம் மறுபிறவி உண்டு கர்மா வேலை செய்யும் என்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்து தீவிரவாதி, அந்த அடிப்படையில் காந்தி இந்து தீவிரவாதி. அப்ப திருவள்ளுவர் இந்து தீவிரவாதி தான். ஏன்னா எழு பிறப்புங்கிற வார்த்தை சொல்வார், ஒரு பிறப்பில் பெற்ற கல்வி எல்லா பிறப்பிக்கும் தொடர்ந்து வரும், உறங்குவது போலும் சாக்காடு உறங்கி விழுத்தல் போலும். ஸோ Thirumavalavan என்ன வேலை செய்கிறார்? இப்ப அவருடைய கட்சி பெரும்பாலும் எஸ்சிஜே மக்களுக்காக நடத்தப்படுற கட்சி. அவரு சென்ற முறை ஆறு தொகுதியில வாங்கிக்கிட்டாரு. அந்த ஆறு தொகுதியில ரெண்டு தொகுதி பொது தொகுதி, ஆளூர் ஷானவாசும் திருப்போரூர் பாலாஜின்னு ரெண்டு. மிச்சம் நாலு சீட்டு எஸ்சி மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட சீட்டு. அங்க நானும் நீங்களும் நிக்க முடியாது, எஸ்சி ஜாதி சர்டிபிகேட் வச்சிருந்தாதான் நிக்க முடியும். அவர் நிறுத்தி வைத்த நாலு வேட்பாளர்களுமே கிரிப்டோ கிறிஸ்தவர்கள், பெற்றோர்கள் மனைவிகள் அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருந்து கொண்டு எஸ்சி சர்டிபிகேட்டை வச்சிட்டு இருக்காங்க. அரக்கோணத்துல நின்னவர் கௌதம சன்னான்னு பேரு. அவங்க அப்பா நாலு பேருடைய தேர்தல் பிரமாண பத்திரத்தையும் நான் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். அரக்கோணத்துல இருக்கிறவர் ஜான் ஜெபராஜ் மகர் கௌதம சன்னா. இது வன்னியரசு பத்தி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய தந்தை இருந்த பொழுது கிறிஸ்தவ முறையில் சடங்கு செய்தார். அவருடைய மனைவி ஜமீமா அலிமா மனோகரின்னு சொல்லி கிறிஸ்தவ பெயர் கொண்டவர். இதே மாதிரி சிந்தனை செல்வன் சொல்லி இன்னொருத்தர். நாலு பேருமே இதை அவங்க நாலு பேர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன், நாலு பேரும் பிராக்டிசிங் கிறிஸ்டியன்னு தடா பெரியசாமி ஒரு சேனல்ல சொல்லியிருக்கு. ஸோ நீங்க பட்டியல் ஜாதிக்காக கட்சியை நடத்துறேன்னு சொல்லிட்டு தமிழர்களை அந்நிய மதத்திற்கு விற்று கொண்டு இருக்கிறீர்கள். ஸோ இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க சார். நான் எனக்கு விபூதியோட போஸ்ட் இது செல்ஃபி எடுக்க வேண்டாம்னு அழிச்சேன்னு சொல்றது அளவு கூட உங்களுக்கு தைரியம் இல்லையா? அடுத்தது ஜாதி ஒழிப்பு. ஜாதி ஒழிப்புனா உங்க கட்சியில ஒருத்தன் சேரணும்னா அவன் எந்த எஸ்சி எந்த ஜாதி சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்க கூடாது. இன்னைக்கு த உச்ச உயர்நீதிமன்றம் போன வாரம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, யாரெல்லாம் ஜாதி இல்லைன்னு சர்டிஃபிகேட் கேட்கறாங்களோ அவங்கெல்லாம் ஜாதி இல்லைன்னு வாங்கிக்க. அப்ப திமுக கூட்டணியில் யாரெல்லாம் ஜாதி ஒழிப்பு கட்சின்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாம் நாங்க ஜாதி இல்லாதவர்கள்னு அவங்க பேரம்பேத்தி வரைக்கும் எல்லாருக்கும் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு பண்ணுங்க.
சர்டிபிகேட் ஆகணும்.
அப்படி வாங்கினா எஸ்சி தொகுதியில் நிற்க முடியாது. ஸோ இதுதான் பிரச்சனை. இவர்களுக்கு கொள்கைங்கிறது கிடையாது.
இதே மாதிரி நாங்க சனாதனத்தை வந்து வேறறுப்போம் அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்களும் Thirumavalavan அவர்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப இந்த maduraimanadu மூலமா இதே கொள்கை வந்து தொடரும்னு நினைக்கிறீங்களா? இப்ப இந்த மதுரை மாநாட்டுல வந்த கூட்டத்தை பார்த்துட்டு.
நீங்க சொன்ன சனாதனத்தை வேறறுப்ப சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு மெட்ராஸ்ல போட்டாங்க. பிற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம்னு ஒரு கொத்தடிமை, அந்நிய மதமாற்ற கொத்தடிமை கும்பல் ஒண்ணு போட்டுச்சு.
உம்
ஆனா அந்த பத்திரிகையுடைய அந்த செய்திய முரசொலியில போடுறப்பயே சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு போட்டாங்க. அவங்க ஒழிப்புன்னு போடுறதையே மீட்டிங் நடந்தது ஒழிப்பு மாநாடுன்னு தான் நடந்துச்சு.
ஆனா போட்டது எதிர்ப்பு.
உதயநிதி பேசியதும் நீங்க வச்சிருக்கிற பேரே சிறப்பு, சனாதனத்தை எதிர்க்க கூடாது, ஒழிக்கணும், டெங்கு மலேரியான்னு ஏதோ பைத்தியக்காரத்தனமா வளர்னார். சரியா? ஆனால் முரசொலியில போடுறப்ப அந்த முரசொலி வேணும்னா உங்களுக்கு தரேன் நான். அதுல சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் தளபதி உதயநிதி கலந்து கொண்டார்னு எழுதுறாங்க. அதுக்கப்புறம் கேஸ் நடக்குது. இந்த இந்தியா ஃபுல்லா ஏழு எட்டு மாநிலத்துல கேஸ் நடக்குது, கர்நாடகால கேஸ் நடக்குது. அவர் போய் உட்கார்ந்த என்ன பண்றாரு, இவருடைய வக்கீல் ரூம்ல போய் உட்காந்துக்கிறார். இவரை டிஃபெண்ட் பண்றதுக்காக இருக்கிற வக்கீல் ரூம்ல எதிர்தரப்பு வக்கீல் போய், யோ நீ அக்யூஸ்ட் போய் அக்யூஸ்ட் பெஞ்சில் உட்காருன்னு அவரை எடுப்பி அங்க சத்தம் போடாம வந்து கையை கட்டிட்டு வந்து உட்கார்ந்தார்.
யார் உட்கார்ந்தது சார்?
உதயநிதி சார் போய் அப்படி உட்கார்ந்தார்.
உதயநிதி அவர்கள்.
அதுக்கப்புறமாகத்தான் பயந்தடித்து கொண்டு உயர்நீதி உச்ச நீதிமன்றம் போய் எல்லா கேஸையும் ஒண்ணுபடுத்துங்க, ஒரு ஒரு மாநிலத்துக்கு என்ன அனுப்பாதீங்க அப்படின்னார். இல்ல நீ பேசுறப்ப நல்லா இருந்துச்சு இல்ல, நீ ஒரு பதவியில் இருக்கிறாய், எம்எல்ஏவாக எம்பியாக ஒருத்தர் வேட்பாளராக நிற்கணும் என்றால் நான் இந்திய இறையாண்மையின் மீது ஒருமைப்பாடோடு அனைவரையும் சமமாக பார்ப்பேன்னு சொல்றவன் ஒரு மதத்தை ஒழிப்பேன்னு பேசுறது தவறு. பேசியதற்குரிய பலனை அனுபவிக்கணும், அதனால் அங்கங்க ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி வழக்கு போட்டு இப்ப அவர் நேரு அவர் கலந்து கொள்ள வேண்டாம், அவர் சார்பா வழக்கறிஞர் போலான்னு வந்திருக்காரு. என்றைக்கு இருந்தாலும் அந்த வழக்குகள் அவரை பாதிக்கும். இதை நீங்க சொன்னதுனால சொல்ல போனால் இன்று வரை அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அவர் பேசியதற்கு அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடல. சென்னை உயர்நீதிமன்றம் அவர் பேசியது கீழ்த்தரமானது, தரக்குறைவானதுன்னு ஒரு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அவரை டிஸ்மிஸ் பண்ணணும், அவரை பதவி டிஸ்குவாலிஃபை பண்ணணுங்கிறத ஏத்துக்காட்டியும் அவர் பேசியது தவறுன்னு சொல்லியிருக்கு. உச்சநீதிமன்றமும் அவர் பதவி வகிக்கும் பதவிக்கு ஏற்பில்லாதபடி பேசியிருக்காருன்னு சொல்லி, ஆனா நீங்க எஃப்ஐஆர் போடல. சரி, இவருக்கு தான் போடலையா?
சென்னை உயர் நீதிமன்றம் பொன்முடி பேர்ல எஃப்ஐஆர் போடுங்கன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் போட்டதாக செய்தி இல்லை. சரியா?
அது ஏன் போடல? அது
எஃப்ஐஆர் போட்டுட்டா அடுத்து பொன்முடி மாத்திரம் இல்லை, அதுக்கு அடுத்து ஒருத்தர் பேசினாரு. யாரு? நம்ம கன்னியாகுமரி சேர்ந்த அமைச்சர்.
ம்.
அவர் என்னது, கோயிலுக்கு திருவிழாக்கு போகக்கூடாது, இதுக்கு போகக்கூடாது, மேட்சுக்கு, கிரிக்கெட் மேட்ச் அது அப்படின்னா சார், அப்ப எதுக்கு இந்து அறநிலைத்துறைன்னு வச்சிருக்கீங்க?
பகுத்தறிவு இல்ல. மனோஜ் தங்கராஜ்.
நீங்க எதுக்கு முருகன் மாநாடு நடத்துனீங்க? அதே அவருடைய கன்னியாகுமரியில ஒரு சர்ச்சுக்காக நடந்த திருவிழால அதுக்கு தேர் அலங்கரிக்கிறப்ப நாலு பேர் செத்து போய் விழுந்தாங்க. அதுக்கு தமிழக அரசு அஞ்சு லட்சம் கொடுத்தது. அப்ப இன்னொன்னு, ஒரு அரசாங்கம் மக்களை ஒற்றுமைப்படுத்தி விழாக்கள் நடத்தினா அந்த ஊருக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்தா எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். ஆட்டோ, டாக்ஸி, ஹோட்டல்ல இது லாட்ஜு, ஹோட்டல் எல்லாருக்கும் பிஸ்னஸ் நடக்கும். அதுக்கு தான் சுற்றுலாத்துறைன்னு வச்சிருக்கீங்க. மக்களை ஒருமைப்படுத்துறதுக்கு தான் நீங்க இந்த. அப்ப எதுக்கு நீங்க மாநாடு போடுறீங்க? அப்புறம் விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தானே இங்க உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு. அப்ப விளையாட்டே நடத்த வேணாம், கூட்டம் சேரக்கூடாதுன்னா எதுக்கு அந்த இது? அதுக்கப்புறம் எதுக்காக நம்ம இவர் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு டீ டீமை வாங்கிட்டு ஒரு ஸ்டாலினுடைய மாமா பையன் இவர் வச்சிருக்காரு கலா கலாநிதி மாறன். இதே கிரிக்கெட் மேட்சுக்கு உதயநிதி ஸ்டாலின் போயிட்டு விஸ்கி கம்பெனி சீலை போட்டுக்கிட்டு எஸ்என்ஜே டிஸ்டிலரி பேனரை வச்சுட்டு போய் உட்கார்றாருல. அப்ப மேட்சுக்கு யாரும் போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப அவர் பேர்ல ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? எல்லோரையும் சமமாக பார்க்கணும்னு சொன்னால் ஒரு மதத்தை மாத்திரம், அதுவும் அவர் பிராக்டிசிங் கிறிஸ்டியன் மனோ தங்கராஜை பொறுத்த வரைக்கும் திரு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கார், நான் கிறிஸ்துவன் என்று சொன்னால் தமிழர்கள் இது பொங்கி எழு, அவர் சங்கிகள்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணார். சங்க தமிழ் படியாக வாழ்பவர்கள் சங்கிகள். சங்க தமிழ் படி வாழாமல் அங்கிகளுக்கும் லுங்கிகளுக்கும் அடிமையாக மாவோயிஸ்டுகள் மற்றும் தாலிபானிய கொள்கைகளுக்கு அடிமையாக சொங்கியா இருக்கிறது தான் தப்பு. சங்கியா இருந்தா தப்பே இல்லை. இப்போ உதயநிதியை பொறுத்த வரைக்கும் அவருடைய மனைவி, என் மனைவி கிறிஸ்துவச்சி என்று தெரிந்தால் அவர்களுக்கு வயிறு எரியும். எனக்கு நல்லா தெரியும் உங்க மனைவி சிஎஸ்ஐ பிஷப் ஞானமுத்தியோட பேத்தின்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்களா சொல்லி மக்களுக்கும் தெரிய வச்சு தயவு செய்து தமிழக மக்களை ஒன்னா பாருங்க. இன்னைக்கு maduraimanadu அதாவது மிக தெளிவாக தமிழர்கள் ஒன்றிணைவார்கள் என்று தெரிகிறது. இந்து சமய அறநிலைத்துறைங்கிறது என்ன செய்யுது? ஏன்னா திருப்பரங்குன்றத்துல போயிட்டு அதை சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லிட்டு பேரை கொடுக்கறதும், ஏன்னா இதே திரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக எழுந்து அந்த இது ராமேஸ்வரத்துல இருக்கிற ஆதாம் பாலம் அப்படிங்கிறார். ராமர் சேத்துன்னு நீ சொல்ல வேணும். எதுக்காக ராமர் சேத்துங்கிற பேர் தான் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பேர். அதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் தான் அந்த ஆதாம் பாலங்கிறத திணிச்சவன். நீ எதுக்கு அந்த பேரை சொல்ற? நீ தமிழன் தானே. அகநானூறு பாட்டுல அங்க உட்கார்ந்து போர் புரியறதுக்கு முன்னாடி ராமர் பேசினார்ன்றது சங்க இலக்கியத்துல இருக்கு.
ஸோ இவர்கள் மிக தெளிவாக தமிழர்கள் எதிரிகள் என்றும், தமிழர்கள் எப் என்னைக்குடா இப்படி ஒரு கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சார சாரையாக குடும்பம் குடும்பமாக மதுரையில கூடினார்கள். கூடினது அஞ்சுல இருந்து பத்து லட்சம் பேர்னு சொன்னால் ஒரு கோடி பேர் அன்னை அன்னைக்கு வந்து கூடி சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் பாடினாங்க. அந்த கந்த சஷ்டி கவசத்தை இழிவு செய்த திமுக ஐடி விங்கை சேர்ந்த கருப்பர் கூட்டத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் நீ தண்டனை வாங்கி தரல. இன்னைக்கு அடுத்த காமெடி ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க, திமுகவின் சார்பாக ஆளுங்க மீன் அரசின் சார்பாக ஐயனார் மாநாடுன்னு ஒண்ணு நடத்தலான்னு போட்டுட்டு இருக்காங்க. நான் தயவு செய்து அறிவிக்கங்க, அதுக்கு பதில் எனக்கு தெரியும், அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் மிக தெளிவாக நாங்க காட்டுவோம்.
இப்ப இதே மாதிரி நம்ம வேல் யாத்திரை நடந்துச்சு, அதுல வந்து நாலு எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. இப்ப அந்த முருகன் மாநாட்டு நடத்துனதுல இதுல எத்தனை பேர் நம்ம கிடைப்பாங்க, என்னென்ன எதிர்பார்க்கலாம் இதுல அரசியல் ரீதியா?
இல்ல, வேல் மாநாடுக்கு அன்னைக்கு வெற்றி பெற்றதுக்கு மிகப்பெரிய காரணம் அதிமுக காங்க கூட்டணி நன்றாக இருந்தது. அதுல அன்னைக்கு மிக திறமையான உங்களுக்கு கேம்பெயினை அமித்ஷாவும் அன்னைக்கு சொன்னுல் கனோலுங்கிறவர் இவரோட இருந்து எலெக்ஷனுக்கு ரெண்டு நாள் முன்னாடி திமுக போன ஆட்சியில என்னெல்லாம் பண்ணாங்கன்னு கடைசி நாள்ல கொண்டு வந்து எல்லாம் பண்ணி ஒரு ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணதுல இருந்தது. ஆனால் அதன் பிறகு இருபத்தொன்னு தேர்தலுக்கு பிறகு இது பஞ்சாயத்து தேர்தலுக்கு நாலு நாள் முன்னாடி கழட்டி விட்டப்புறம் தனியா நின்று எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கி காட்டுச்சு bjp. அதன் பிறகு இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு பதினோரு பர்சன்ட் ஓட்டு bjp மாத்திரம் தனியாகவும் கூட்டணியோட பத்தொன்பது பர்சன்ட், நீங்க இருபத்தோரு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கீங்க. இன்னொன்னு இருபத்தி நாலு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் இரண்டு பேரும் சேர்ந்து வாங்கின ஓட்டு நாற்பத்தஞ்சு சதவிகிதமா போயிடுச்சு. அதாவது இது திராவிட மண்ணு ஈவேரா மண்ணுங்கிறதெல்லாம் போய் இவங்க நின்னது முப்பத்தஞ்சு சீட்டு கிட்ட இரட்டையிலேயே நின்னாங்க. அவங்களும் இந்த முறை அதிகமான சீட்ல நின்னாங்க. க கமல்ஹாசன் கொடுத்த சீட்டு, வைகோ கொடுத்த சீட்லாம் எடுத்துக்கிட்டு சென்ற முறை நின்னதை விட அதிகமா நின்னாங்க.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கின ஓட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு கீழே போயிடுச்சு. இன்றைக்கு தமிழகம் தேசியத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. இது திராவிட மண்ணும் கிடையாதுமா. எளிதாக புரியணும்னா மேற்கு வங்காளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் இருபத்தைந்து வருடம் தொடர்ச்சியாக காங்கிரஸ் ஆண்டது, அதற்கு பிறகு முப்பது வருடம் தொடர்ச்சியாக சிபிஐ ஆண்டது. இப்ப அந்த ஆளுங்கட்சி பொறுப்பை திரிணாமுல் காங்கிரஸ் எடுத்துட்டு எதிர்கட்சியை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஐம்பத்தஞ்சு வருஷம் தொடர்ச்சியாக ஆண்ட காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட் டெபாசிட் கூட வாங்க முடியல, ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஸோ அந்த நிலையை நோக்கி தமிழகம் bjp ரெண்டாவது இடத்தை நோக்கி வருது. ஆனால் இதுல நம்ம பிரிஞ்சிருந்தா ரிஸ்க்ன்னு சொல்லிட்டு அதிமுக கூட இப்ப கூட்டணியாக சேருவதுன்னு வந்துருச்சு. அது வந்த பிறகு நேற்று கடந்த வாரம் திமுக சார்பாக நான்கு சர்வேக்கள் எடுக்கப்பட்டதுல திமுக தனியாக ஐம்பத்தி ஏழு சீட்டில் மட்டுமே பச்சையாக நிச்சயமாக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சில ஜெயிச்சா ஜெயிக்கலாம், ரிஸ்க்குங்கிறது ஒரு நாற்பத்தாறு சீட்டு வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குன்ற.
ரெட்டும் மிச்சமும் இன்னும் கிட்டத்தட்ட அதிகமாக இருக்கிறது. ஸோ இன்னைக்கு இதையெல்லாம் எப்படி சரி செய்யணும்னு பார்த்து, இன்னொன்னு ஆளுங்கட்சியில இருக்கிற முக்கிய தலைகள் தோத்தா நல்லது, இல்லாட்டி நம்மளை காலை வாரிடுவாங்கன்னு சொல்றதை தடுக்கிறதுக்குத்தான் நேற்றைக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஸ்டாலின் வந்துட்டு க கனிமொழிக்கு ஒரு அறையை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த தேர்தல் என்பது பாஜக இருக்கும் கூட்டணி தான் ஜெயிக்கும், அவர்கள் மந்திரி சபையிலும் வருவார்கள். முப்பது சீட்டுக்கு மேல பாஜக வரும்.
ஓகே. ஓகே, எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதில் அளித்ததற்கு ரொம்ப நன்றி ஐயா.